இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க போறோம். மார்கழி மாசத்துல வந்து கோலத்துல வந்து பூசணி பூ வைக்கிறாங்க. இந்த பூசணி பூ என்ன காரணத்துக்காக வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். யாரு சரியான விடையை சொல்றாங்கன்னு பார்ப்போம். மார்கழி மாசத்துல எதுக்கு கோலத்துல பூசணி பூ வைக்கிறோம்?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சுத்தி கழிக்க. திஷ்டி கழிக்கிறதுக்கா? உங்களுக்கு தெரியுமா?
என்ன கேட்ட?
உங்களுக்கு அல்ல ஓடிட்டாரு.
மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள்.
அதுக்குதான் அவரு சொன்னதுதான் மாமா சொன்னதுதான்.
மார்கழி மாசத்துல எதுக்கு கோலத்துல வந்து பூசணி பூ வைக்கிறாங்க?
திருஷ்டி கழிக்கிறதுக்கு தான்.
திஷ்டி கழிக்கிறதுக்கு.
பெரியவங்க சொல்லியிருக்காங்க அது மாதிரி.
இங்க வாங்க மீனவரல இந்த உட்காந்து திரும்புங்க.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான் சார்.
சைக்கிள் நான் புடிச்சுக்கிறேன். மார்கழி மாசத்துல பூசணி பூ எதுக்கு வைக்கிறாங்க கோலத்துல?
சுத்தி கழிங்க கோலத்துக்கு அழகா இருக்கும் அப்படின்னு.
கோலத்துக்கு அழகா இருக்கணும். ஏன் மத்த நாள்ல தான் கோலத்துல அழகா இருக்கணும் வைக்கணும்?
அது மற்ற நாள் வைக்கிறது வைக்குமா, இந்த பொங்கலுக்காக வேண்டி வைப்பாங்க.
மார்கழி மாசத்துல கோ இது கோலத்துல வந்து பூ வைக்கிறாங்கல்ல, பூசணி பூ வைக்கிறாங்கல்ல, எதுக்கு பூசணி பூ வைக்கிறாங்க?
ம். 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 அது திருஷ்டி கழிய தான் வைக்கிறது.
திஷ்டி கழிக்கிறதுக்கு.
ம்.
மார்கழி மாசத்துல கோலத்துல வந்து பூசணி பூ வைக்கிறாங்கல்ல, அது என்ன காரணத்துக்காக வைக்கிறாங்க?
அது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
பூசணி பூன்னா மார்கழி மாதம் தான் வைக்கிறாங்க. அது அது பூசணி பூவை வச்சா அதில் பூனாலே பூசணி பூ ஏதாவது சில இதுவாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அதனால் அதுக்கு மருத்துவம் கலந்து தான் இருக்குங்கிறது தான் அது.
மார்கழியில மட்டும் வைக்கிறாங்க, எல்லா மாசமும் வைக்க வேண்டியது தானே?
அது கிடைக்கவே கிடைக்காது. அது மார்கழி மாதத்துல கிடைக்கும். அப்புறம் காய் காய்ச்சிப்புட்டு இருக்காது அந்த பூ.
அதனால வைக்கிறாங்க.
அதனால வைக்கிறாங்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அக்கா, மார்கழி மாசம் கோலத்துல பூசணி பூ வைக்கிறாங்கல்ல, எதுக்காக வைக்கிறாங்க?
அதுவா தம்பி, அப்போ உள்ள காலகட்டத்தில் இமெயிலு இன்டர்நெட்டுன்னு எதுவும் கிடையாது. டிவி எல்லாம் பொண்ணு வெளியில் வராத காலம். அதனால என்னன்னா, வாசலில் பூசணி பூ வச்சா எங்கள் வீட்ல பொண்ணோ பிள்ளையோ கல்யாணத்துக்கு தயாராக இருக்காங்கன்னு அர்த்தம்.
Very good.
எங்கள் பாட்டி அப்படி தான் சொல்லி எங்களை வளர்த்தாங்க.
இது வரைக்கும் நம்ம கேட்டதுலேயே கரெக்டான பதில சொன்னது அக்கா தான். அக்கா பேரு ரேணுகா. எத்தனை வயசுக்கு ஆகுது?
நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு வயசுல கரெக்டான ஆன்சரை சொல்லிட்டு வயசானவங்களுக்கு கூட தெரியல.
Thank you.